ஏசாயா 40வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். என்ன அற்புதமான வார்த்தை! இந்த நாட்களில் ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் அவருடைய பாதத்தில் காத்திருக்கிற நமக்கு ஒரு புதிய பலனை ஆண்டவர் தருவதாக வாக்களிக்கிறார். இந்த நாட்கள் நம்ம புது பலனை பெற்றுக்கொள்கிற நாட்கள். ஒருவேளை வாழ்க்கையில் ஓடி ஓடி சோர்ந்து போயிருக்கலாம். ஒருவேளை நம் பலவீனங்களால், சுகவீனங்களால், வியாதிகளால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த நாட்களில் நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது உங்களை புது பலனால் அவர் இடைகட்டுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்படி இருப்பவர்கள் ஓடினாலும் நடந்தாலும் களைப்பு அடைய மாட்டார்களாம், சோர்ந்து போக மாட்டார்களாம். அப்படிப்பட்ட புது பலனால் கர்த்தர் உங்களை நிரப்புவதற்கு காத்திருக்கிறார். நீங்கள் அவர் பாதத்திலே காத்திருக்கும் பொழுது புது பலன் அடைவீர்கள். எப்படிப்பட்ட பலன்? கழுகை போல பலன். ஆமேன்.